காண செய்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. நன்றி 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 ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உயிரோடு இருப்பதும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து வருகிறது ஏசப்பா. நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பதும் உம்முடைய கிருபை கிருபை ஏசப்பா. உம் கிருபைக்காக கொடானு கொடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பேர்கள் ஆண்டவர் இந்த சுகம் ஆண்டவர் இல்லாம கஷ்டப்படுகிறாங்க ஏசப்பா. எல்லாருக்கும் ஆண்டவரே சுகம் கொடுங்க ஏசப்பா. அந்த ராஜசேகர அண்ணனுக்கு ஆண்டவரே சுகம் கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அவங்களுக்கு பரத்திலிருந்து நீர் கொடுக்காவிட்டால் ஆண்டவரே பெற்றுக்கொள்ள முடியாது ஏசப்பா. சுகம் கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே கொடுங்க கொடுங்க ஆண்டவரே. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னபடி கேட்கட்டு ஏசப்பா. உம்முடைய நல்ல ஆவி ஆண்டவரே வழி நடத்தட்டு ஏசப்பா. அந்த மகனோட கூட இருங்க ஏசப்பா. வேதனையெல்லாம் மாற்றி போடுங்க ஏசப்பா, மாற்றி போடுங்க ஏசப்பா. யாருக்கும் அந்த வேதனை வரக்கூடாது ஏசப்பா. எத்தனையோ மக்கள் வேதனையில் இருக்காங்க ஏசப்பா. வேதனை அறிகிற தேவன் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் படுகிற வேதனை ஆண்டவரே, நாங்கள் படுகிற வேதனை நீர் அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா. ஓஞ்சியும் ஆண்டவரே அறிகிற தேவன் ஏசப்பா. தகப்பன் ஆண்டவரே, நீர் எங்கள் தகப்பனா இருக்கிறதுக்காக நன்றி ஏசப்பா. எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் தருகிறோம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. எதிர்பார்க்கிறோம் ஏசப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆமென். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் இன்று தருகிறார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவார். பேதுரு வீட்டுக்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினான். பேதுரு வீட்டுக்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினான். காய்ச்சல் உடனே நீங்கிச்சு, அவள் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தான். காய்ச்சல் உடனே நீங்கிச்சு, அவள் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தான். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவார்.
குஷ்டரோகியை கண்டார் இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார். குஷ்டரோகியை கண்டார் இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். நிமிர முடியாத கூனி அன்று இயேசு அவளை கண்டார். நிமிர முடியாத கூனி அன்று இயேசு அவளை கண்டார். கைகள் அவள் மேலே வைத்தார், உடன் நிமிர்ந்து குதிக்க செய்தார். கைகள் அவள் மேலே வைத்தார், உடன் நிமிர்ந்து துதிக்க செய்தார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்லுவார். பிறவி குருடன் பர்திமேயு அன்று இயேசுவை இரங்கும் என்றான். பிறவி குருடன் பர்திமேயு அன்று இயேசுவை இரங்கும் என்றான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறான். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்லுவான். கதறும் பேதுருவை கண்டு இயேசு கரங்கள் நீட்டி பிடித்தார். கதறும் பேதுருவை கண்டு இயேசு கரங்கள் நீட்டி பிடித்தார். படகில் ஏற செய்து அவர் கரையில் கொண்டு போய் சேர்த்தார். படகில் ஏற செய்து அவர் கரையில் கொண்டு போய் சேர்த்தார். யெகோவா ராஃபா என்றும் வாழ்கிறான். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் இன்று தருகிறான். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவான். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்லுவான். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென்ன முன் குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. எனக்கென முன் குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு. காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறேன், காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறேன். நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கிறேன், நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கிறேன். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். என்னை புடமிட்டால் நான் பொன்னாக துலங்கிடுவேன். என்னை புடமிட்டால் நான் பொன்னாக துலங்கிடுவேன். நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, நான் போகும் பாதைகளை அறிந்தவரே. உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம்.
உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கு ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு ஆராதனை. உமக்கு உயிருள்ள நாளெல்லாம் என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே, என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே, இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை, இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே, என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. எப்போது வருவீரையா, என் உள்ளம் ஏங்குதையா. எப்போது வருவீரையா, என் உள்ளம் ஏங்குதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.